வித்தியாசமான வீடியோ ஒன்று இப்போ வைரலாகி வருதுங்க. என்னன்னு கேட்குறீங்களா? தன்னுடைய கணவரை எல்லாரும் முன்னாடியும், அதுவும் நீதிமன்றத்தில் எல்லாரும் முன்னாடியும் பலார் பலார்னு அந்த பெண்ணை அறைஞ்சிருக்காங்க. இதை பார்த்த அதிர்ச்சியில் அங்கே இருந்தவங்க எல்லாம் கூடியிருக்காங்கங்க. கணவன் மனைவிக்கு இடையே ஏற்படும் பரஸ்பர தகராறு தீர்க்க தான் நம்ம நீதிமன்றத்தை அணுகிறோம். இருதரப்பு வாதத்தையும் கேட்டு நீதிபதி சரியான தீர்ப்பை வழங்குவாருன்ற நம்பிக்கையில். ஆனால் இரண்டு தரப்பினரும் நீதிமன்றத்தில் சண்டை போட்டு அடித்து கொண்டால் நான் என்ன செய்வது, பிரச்சனைக்கு எப்படி நான் முற்றுப்புள்ளி வைப்பது என்று நீதிபதி கேட்க, நீதிபதி எவ்வளவு சொல்லியும் கேட்காததால் இறுதியாக காவல்துறை அதிகாரியை அழைக்கும் நிலைக்கு பிரச்சனை சென்றுள்ளது. தற்போது இப்படி ஒரு வித்தியாசமான வீடியோ தாங்க சோசியல் மீடியாவில் வைரலாகி வந்துட்டு இருக்கு.